வணக்கம். இன்னைக்கு ரெண்டு செய்திகள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஒன்று மகிழ்ச்சியான செய்தி, இன்னொன்று அதிர்ச்சியான செய்தி. மகிழ்ச்சியான செய்தியை முதல்ல சொல்லிடுறேன். மகிழ்ச்சியான செய்தி என்னன்னாக்கா, மும்பை புறநகர் ரயில் நிலையத்தில் நடந்தது. ரயிலில் ஒரு கர்ப்பிணி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க டாக்டர் கிட்ட போயிட்டு வந்து செக்கப்புக்கு போயிட்டு வராங்க. இன்னும் ஒரு 3-4 நாளில் உங்களுக்கு குழந்தை பிறந்துடும், டெலிவரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பெண்மணியும் தன்னோட வீட்டுக்கு திரும்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பெண்மணிக்கு பிரசவ வலி எடுத்துருது. நேரம் ஆக ஆக அவங்களுக்கு பிரசவ வலி அதிகமாக என்ன செய்யறதுன்னு தெரியல. சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் திகைச்சு போய் நின்று பார்க்குறாங்க, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு இளைஞன் மட்டும் தைரியமாக முன் வந்தார். என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் வந்து அல்டிமேட். என்ன பண்ணாருனாக்கா, அந்த ரயில் நிறுத்துறதுக்கான சங்கிலி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த சங்கிலியை வந்து பிடிச்சி இழுத்து ரயிலை வந்து நிறுத்தியிருக்காரு. ரயிலை வந்து நிறுத்தி அந்த பெண்மணியை பாதுகாப்பாக மற்றவங்களோட உதவியோட ரயிலேருந்து இறக்கி பிளாட்ஃபாரத்தில் வந்து அந்த பெண்மணியை கிடத்தி சுற்றி வரும் வந்து தடுப்புகளெல்லாம் ஏற்படுத்தி, இப்போதான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட பெண் நண்பர், பெண் நண்பி, அவங்களுக்கு வந்து நம்ம விஜய் பாணியில் சொல்லணுன்னாக்கா நண்பி, அவங்க வந்து ஒரு டாக்டர், அவங்களுக்கு ஒரு வீடியோ கால் வந்து சமயோஜிதமாக பண்ணி அந்த வீடியோ காலில் அந்த பெண்மணியை காமிச்சு இதுக்கு மேற்கொண்டு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அந்த குழந்தைக்கு பிளாட்ஃபார்ம்லேயே சுகப்பிரசவம் பார்த்துருக்காரு. ரொம்ப பாராட்டுறதுக்குரிய விஷயம். ரொம்ப ஒரு தைரியமாக ஒரு பிரேவாக பண்ணியிருக்காரு. இதுக்கு பின்னாடி அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்தது, மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்கே வந்து முறையான சிகிச்சையும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து அந்த குழந்தையும் சேயும் அம்மாவும் குழந்தையும் பரிபூர்ண நலத்தோடு இருக்காங்க. இதுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று யாருக்குன்னு கேட்டாக்கா, அந்த திலீப்புங்கிற ஒரு இளைஞருக்கு தான். அவருக்கு அவ்வளவு பாராட்டுகள் குமிஞ்சிக்கிட்டு வருதான். நமக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகாம இது தைரியமா இதுல ஈடுபட்டு செஞ்சாரு பாருங்க. நாமும் வந்து அவரை பாராட்டுறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இப்போ அதிர்ச்சியான செய்தி. என்ன அதிர்ச்சின்னு கேட்குறீங்களா? நம்ம எல்லாருக்குமே வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் சோப்புன்னா தெரியும். ஜான்சன் அண்ட் ஜான்சன் குழந்தைகளுக்கான டால்கம் பவுடர்னா என்னன்னு தெரியும், கேள்விப்பட்டிருப்போம். பிறந்த குழந்தைகளுக்கு எல்லாருமே வந்து நம்ம ஒரு கிஃப்டாக கூட அந்த வாங்கி கொண்டு போய் கொடுப்போம். சோப்பு, பவுடர், ஹேர் ஆயில் எல்லாமே அப்படியே வாங்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கானது எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். குழந்தைகளுடைய சரீரமாக இருக்கட்டும், அவங்களுடைய மேல் தோலாக இருக்கட்டும், அவங்களோட உடல் அமைப்பு எல்லாமே ரொம்ப மென்மையாக இருக்கும். இதில் என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னாக்கா, அந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த டால்கம் பவுடர் தயாரிக்கிறதுல ஆஸ்பெட்டாஸ் துகள்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை முன்னமும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றின ஒரு கேஸ் வந்து இப்போ பிரிட்டனில் கூட போயிட்டுருக்கு, அமெரிக்காவிலையும் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட குழந்தைங்களுக்கு இதனால் பாதிப்பு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டாங்க அந்த கம்பெனி மில்லியன் கணக்கான ரூபாய்களை வந்து காம்பன்சேஷனாக கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ இந்தியாவில் விற்பனை செய்யக்கூடிய அந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் டால்கம் பவுடரில் இன்னமும் அந்த ஆஸ்பெட்டாஸ் துகள்கள் கலந்துருக்கு. இப்போ பூமியிலேருந்து அந்த டால்கம் அப்படிங்கிற பொருளை வெட்டி எடுத்தா அந்த டால்கம்ன்ற அந்த தாது பொருள்லேருந்து தான் டால்கம் பவுடர் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த டால்கம் எடுக்கும்போது இந்த ஆஸ்பெட்டாஸ்னுடைய கனிமங்களும் வந்து சேர்ந்து படர்ந்து இருக்குமா. இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வெட்டி எடுக்கும்போது அந்த ஆஸ்பெட்டாஸ் கனிமங்கள் சேர்ந்து வருது இல்லையா, அதை வந்து சுத்திகரிக்காம, சரியா சுத்திகரிக்காம அப்படியே தயாரிச்சிடுறாங்களாம். இதனால வந்து அந்த ஆஸ்பெட்டாஸ் துகள்கள் வந்து புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய அபாயம் நிறைஞ்சுதான். அது வந்து ஆஸ்பெட்டாஸ் துகள்கள் வந்து புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய அபாயம் நிறைஞ்சது. ஈவன் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட அந்த ஆஸ்பெட்டாஸ் கூரை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அபாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த நிலையில தான் என்ன ஆயிருக்குன்னு சொன்னாக்கா, பிரிட்டன் அமெரிக்காலலாம் வந்து கேஸ் ஆன உடனே கோர்ட்டில் கேஸ் நடக்கவும் புத்திசாலித்தனமாக அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அதை அடிப்படையாக கொண்டு சோப் அந்த பவுடர் தயாரிக்கிறாங்க. இப்போ பவுடர் தயாரித்து அந்த நாட்டில் மார்க்கெட் பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே தயாரித்த அந்த பவுடர்னால ஏற்பட்ட பாதிப்புக்கு தான் இப்போ கோர்ட்டு கேஸு காம்பன்சேஷன் இதெல்லாம் போகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து அந்த மாதிரி இல்லாமல் இந்த டால்கம் ப்ளஸ் அந்த ஆஸ்பெட்டாஸ் துகள்கள் இது ரெண்டும் கலந்து தயாரிக்கப்பட்டிருக்கிற அந்த பவுடர் தான் இங்கே வந்து விநியோகப்படுது. அப்போ இந்திய குழந்தைகள்னா என்ன மட்டமா? அதனால் அந்த கம்பெனி வந்து அந்த தயாரிப்புகளை நிறுத்தி இப்போ வந்து மாற்று ஏற்பாடா இப்போ எப்படி பிரிட்டன், அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள்லாம் சோள மாவை அடிப்படையாக கொண்டு தயாரித்து பண்ணுறாங்களோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் அது டால்கம் பவுடராக இருக்கட்டும், ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தயாரிக்கணும். இந்த செய்தி என்னோட சொந்த கற்பனை இல்லை. 17/10/2025 இன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு தினமலர் நாளிதழில் வந்திருக்கு. இதை அனைவரும் அறியும்படியாக இதை பதிவு பண்ணணுன்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். மற்றபடி கம்பெனிக்கோ கம்பெனி பொருளுக்கோ எந்த விதமான ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணுன்றதும் இது நோக்கம் இல்லை. இது ஒரு சமுதாய நலன் சார்ந்த பதிவு. Kindly subscribe வானமே எல்லை யூடியூப் சேனல் இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் பகிருங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இதோட நாங்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் வியூவர்ஸ்க்கும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.